ஜிம் பாடிடா, ஜிம் பாடி ஆம்ஸ் பாத்தியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Chengai Vaasi Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேப்பாட்டி அம்மன் கோயிலில் நடந்த தேர் திருவிழா பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம கோயிலை பற்றியும் அந்த திருவிழா பற்றியான ஒரு சுவாரஸ்யமான தகவல் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்திருப்போம். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே தேர் திருவிழா பற்றி தான். நம்ம செங்கல்பட்டோட கிராம தேவதையான சேப்பாட்டி அம்மன் கோயிலில் ரா பெரியார் அப்படின்ற திருவிழா வந்து வருஷம் வருஷம் நடக்கும். வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா அம்மன் வீதி உலா வரும்போது அடுத்த நாள் காலையில் மகா கும்பம் காலத்தில் வந்து நம்ம ஜேஎஸ்பி ஆப்போசிட்டில் வந்து தான் பண்ணுவாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அம்மன் வீதி உலா வரும்போது அந்த மகா கும்பம் காலத்தில் வந்து தேர் வர அன்னைக்கு வந்து தள்ளி வச்சுட்டாங்க. நானும் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் அதை வீடியோ ஷூட் பண்ணணும்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அன்றைக்கி சண்டே ஈவினிங் 4 மணிக்கு நடந்ததுனால என்னால் கவர் பண்ண முடியல. நம்ம டீமில் இருந்து போயிட்டு கவர் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, வீடியோவில் ஒரு கேமரா ஒரு சில செட்டிங்ஸ் மாறதுனால 5K வீடியோவாக ரெக்கார்ட் ஆனதுனால இதில் அந்த வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. நான் தனியாக அந்த வீடியோ கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த தேர் திருவிழாவோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம காஞ்சிபுரத்தில் எப்படி வரதராஜர் பெருமாள் கோயிலில் தேர் வர மாதிரியும், நம்ம திருக்கழுக்குன்றமில் வேதகிரீஸ்வரர் கோயிலில் தேர் வர மாதிரியும், நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சேப்பாட்டி அம்மன் கோயில் தேர் திருவிழா ரொம்பவே ஃபேமஸாக நடக்கும். செங்கல்பட்டோட மகாராணி தேரில் வராங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு ஒரு முறை தாங்க தேர் திருவிழா நடக்கும். லாஸ்ட்டாக செங்கல்பட்டில் தேர் திருவிழா எப்போ நடந்துச்சுன்னா, நான் காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது தேர் திருவிழா நடந்துச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 7 to 8 years ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கொரோனானால தான் இந்த டைம் பீரியட் ரொம்ப லாங் ஆயிடுச்சு. இல்லைனா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலில் தேர் திருவிழா நடக்கும். நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி நானும் என் ஃப்ரெண்ட்ஸு, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து தேர்லாம் இழுத்துட்டு நாங்கள் ரொம்ப ஜாலியாகவே இருந்தோம். இந்த வருஷம் பார்த்தா எல்லாரும் வேலைக்கு போயிட்டு ரொம்ப பிஸி ஆகிட்டாங்க எல்லாருமே. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் அந்த இதெல்லாமே நானும் இல்லை, அப்போ அந்தளவுக்கு அதுவும் ஃபேமஸாகவும் இல்லை. ரீசெண்ட் டைமில் தான் வந்து சோஷியல் மீடியாலாம் பயங்கர ட்ரெண்டாக இருக்குது. அதனால தான் இன்றைக்கி நம்ம சோஷியல் மீடியா மூலிமா நம்ம இந்த வீடியோ வந்து பார்த்துட்ருக்கோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் முத முதல்ல இந்த தேர் திருவிழாவில் இந்த தேர் இழுக்கும் போது எனக்குமே இந்த கோயில் எங்கே இருக்குன்னு தெரியாது. அண்ட் இந்த கோயிலில் இருக்கவங்களுக்கும் என்ன யாருன்னு தெரியாது. ஆனால் அந்த தேரில் இருந்து அம்மனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், நான் ஒரு நாள் இந்த கோயிலில் வந்து கண்டிப்பாக வீடியோ எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு 7-8 வருஷத்துக்கு அப்புறமா எனக்கு அந்த கோயில் எங்கே இருக்குன்னு ரொம்ப பரிச்சயமாயிருச்சு. அந்த மாதிரி கோயிலில் வந்து நிறைய வீடியோஸும் நம்ம பண்ணியிருக்கோம். லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா அந்த ரா பெரியார் ஃபங்க்ஷனை வந்து ஃபுல்லாக அந்த சீரீஸுமே நம்ம சேனலில் வீடியோவாக இருக்கும். மறக்காம அந்த வீடியோஸுமே செக் பண்ணி பாருங்கள். ஒரு பயங்கர டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான். ஒரு 7-8 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கோயிலில் இருக்க எல்லாருக்குமே என்னையும் தெரியும், எனக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களையும் தெரியும். ஸோ எல்லாருமே நல்லா ஜாலியாகவே பேசுவாங்க, ரொம்ப அன்பாக பழகுவாங்க. இன்றைக்கி அந்த வீடியோ இங்கே நம்ம இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கோம்ல, அது காரணம் பார்த்தீங்கன்னா அந்த தேரில் இருக்கக்கூடிய சேப்பாட்டி அம்மன் தான். செங்கல்பட்டில் இந்த மாதிரி நிறைய ஃபேமஸான திருவிழாக்கள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. நம்ம திரௌபதி அம்மன் கோயிலில் கூட பார்த்தீங்கன்னா மகாபாரதம் திருவிழா பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு ஒரு முறை நடத்துவாங்க. லாஸ்ட் இயர் அந்த திருவிழா நடந்துச்சு. அதுவுமே ஃபுல் சீரீஸாக நம்ம சேனலில் வீடியோவாக இருக்குது. இதுக்கப்புறம் 5 வருஷம் கழிச்சு தான் வந்து அந்த கோயிலில் அந்த திருவிழா வந்து நடக்கும். அந்த மாதிரி 3 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற இந்த தேர் திருவிழா பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு நம்ம ஊரில் கோலாகலமாக வந்து பயங்கரமாக நம்ம எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுவோம். மொதல் நாள் பார்த்தீங்கன்னா கோயிலேருந்து கிளம்புன தேர் பார்த்தீங்கன்னா வீதி உலா வந்ததுக்கப்புறமா அன்றைக்கி ஈவினிங் நம்மளுடைய பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்க NSK தங்க மாளிகைக்கு முன்னாடி வந்து நிறுத்தி வச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா சரௌண்டிங்ஸில் இருக்க எல்லா ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து கட் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல. ஸோ அந்த சரௌண்டிங்ஸ்லாம் வந்து கரண்ட் வந்து கொடுத்துட்டே வந்துருவாங்க. அன்றைக்கி நைட் எல்லா ஏரியாலுமே கரண்ட் வந்துடும் மேஜராக. ஸோ காலையில் அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் ஒரு 8 மணி போல் தேர் கிளம்பும். அந்த டைமில் திரும்பவும் ஷட் டவுன் பண்ணிவிட்டு கரண்ட் எல்லாமே கட் பண்ணிடுவாங்க, ஒயர்ஸ் எல்லாமே எடுத்துருவாங்க. திரும்ப சாமி வந்து அந்த எந்தெந்த ஸ்ட்ரீட்லாம் கிராஸ் ஆகிட்டே இருக்காங்களோ பின்னாடி பேக் எண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்ட்ரீட்டில் வந்து கரண்ட் வந்து கொடுத்துட்டே வருவாங்க. இதுக்கு முன்னாடி பல வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு வந்து தேர் திருவிழாவே நடந்திருக்கு. ஏன்னா அந்த கரண்ட் இஷ்யூ, கரண்ட் கொடுக்க வந்து கொஞ்சம் டைம் டிலே ஆகிட்டு இருந்தனால 3 நாள் அந்த மாதிரி நடந்திருக்கு. இப்போ அதை வந்து ஷார்டன் பண்ணி 2 நாளாக மாற்றிருக்காங்க. மேஜர் ரீசன் பார்த்தீங்கன்னா எதனால அந்த இடத்துல சாமி தேர் நிற்குதுன்னா இந்த கரண்ட்னால தான், கரண்ட் இஷ்யூனால தான் வந்து ஒரு நாள் அங்கே வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் இன்னும் டெக்னாலஜி வளர வளர இன்னுமே சீக்கிரமாக ஷார்டன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். அன்றைக்கி ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடியோ ஃபுட்டேஜ் நான் கவர் பண்ணியிருப்பேன். சாமி வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வந்து நின்றுட்டு இருக்கும்போது நான் எடுத்திருப்பேன். அதுவுமே இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக கவர் ஆகிருக்கும். அடுத்த நாள் காலையில் தேர் கிளம்புனதும் அன்னைக்கு கும்பம் கலைத்தல் வீடியோவுமே நான் இந்த வீடியோவில் இருக்காது. பட் அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் இயர் கும்பம் கலைத்தல் வீடியோ வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதோட தம்ப்லைனுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி செங்கல்பட்டில் உங்களுக்கு பிடிச்ச ஃபெஸ்டிவல் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் செங்கல்பட்டில் நடக்கக்கூடிய திருவிழாக்கள் அப்புறமா நிறைய விதமான எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னா என்னென்னலாம் பண்ணலாம்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye from Chengai Vaasi.